அந்த காலத்தில் நாட்டுக்காக போராடின யாரும் சினிமாவுக்குள்ளே இருந்து வரல. காந்தி, காமராஜர் மாதிரி மக்கள் தலைவர்கள் நடத்தின போராட்டத்தில் சினிமாக்காரங்களும் தலை காட்டினாங்க, கலந்துக்கிட்டாங்க. கால ஓட்டத்தில் எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் தங்களுக்கான அரசியல் தலைவர்களை சினிமாவுக்குள்ளே இருந்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. இதில் மக்களை குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அரசியலுங்கிற பேரில் அரசியல்வாதிகள் நாட்டை சுரண்டி கொள்ளையடித்தாங்க. இந்த மாதிரி சுயநல அரசியல்வாதிகளை நம்புறதை விட ஜிகினா முகம்னாலும் சினிமா நடிகர்களை நம்பிடலாம்ங்கிற முடிவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்தாங்க. அப்படி ஒரு குட் சாய்ஸாக தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்தார். தமிழ்நாட்டோட முதலமைச்சரும் ஆனார். அவருக்கு பின்னால் சினிமா நடிகையான ஜெயலலிதாவும் எம்ஜிஆரோட மக்கள் செல்வாக்குள்ள அதிமுகங்கிற கட்சி மூலம் முதலமைச்சர் ஆனார். ஆனாலும் மக்கள் ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. சினிமாவில் பெரிய அளவில் கோலோச்சிய சிவாஜியில் இருந்து டி ராஜேந்தர், சரத்குமார், பாக்கியராஜ், கமலஹாசன் யாரையுமே மக்கள் அவ்வளவாக ஆதரிக்கலை. இதில் கேப்டன் விஜயகாந்த் மட்டும் விதிவிலக்கு. இப்போ நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. ரெண்டரை வருஷமாக parandur மக்கள் விமான நிலையம் வர்றதுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அங்கே வந்து நானும் உங்கள் கூட நிற்பேன்னு இப்போ சொல்கிறாரு. இது ஓட்டரசியல் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பாஜக, திமுக மாதிரி ஆளும் கட்சிகள் மக்களை ஏமாற்றி நாடகம் ஆடுறதா குற்றம் சுமத்திருக்காரு. மெய்யாலுமே விஜய் மக்களுக்கான தலைவர் தானாங்கிறத அவரோட பேச்சில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசுனதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிங்களோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு. என்ன, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது.
சரி, அதை விடுவோம். நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் நான் எடுத்து சொன்னேன். அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு, சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம். இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை. இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல. இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்னேன், அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம். அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.